அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்னுடைய அம்மா அப்பா ஒரு 3 டேஸாக என் கூட தான் இங்கே இருக்காங்க. அதனால் நான் என்ன பண்ணேம்மா, எதனா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னேன். பிளஸ்ஸி வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து டெய்லியும் வந்து ஸ்நாக்ஸ் வாங்க காசு கொடு அப்படி தான் கேட்பா. சரி இன்றைக்கி நம்மளே செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சோம். என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா பாப்பு ஸ்டைல் ரவா லட்டு. எங்கள் அத்தை, அவங்க பேர் வந்து ரோஸ்மேரி, அப்பாவோடைய லாஸ்ட் அக்கா. அவங்க எல்லா ஸ்வீட்ஸுமே சூப்பராக செய்வாங்க. எங்கள் அம்மா கூட செய்ய மாட்டாங்க. எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் அத்தைக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து சூப்பராக எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க செய்யும் போது நான் பார்த்துருக்குறேன். நம்ம வீட்லேயுமே எதுனா ஃபங்க்ஷன்னா அவங்க தான் செய்வாங்க. இதை ரெடி பண்ணி கொடு, இதை சூடு பண்ணு, அதை இதில் ஊற்று அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கினது இது. சரி நம்ம இன்றைக்கி நம்மளே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் நல்லா ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு, முந்திரி இல்லை அதனால் இருக்கிற நட்ஸ் வரைக்கும் பாதாம் இருந்தது குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு, திராட்சை இருந்தது அதை போட்டுட்டு அதுலேயே வந்து 3 கப்பு ரவை, 3 கப்பு சர்க்கரை போட்டு நல்லா அந்த நெய்யிலே ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூடாக இருக்கும் பொழுதே கொஞ்சம் நல்லா வேறு பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சுட சுட பால் நல்லா காய்ச்சி எடுத்துட்டு அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த ரவை மிக்ஸில் போட்டு அதை நல்லா நம்ம வந்து ரவுண்டாக ரொம்ப சூடாக இருக்கும் போதே வந்து பிடிக்கணும். இது எல்லாத்தையும் நான் பண்ணேன். ஆனால் இந்த கையில் நம்ம கையில் வந்து அந்தளவுக்கு சூடெல்லாம் தாங்காது, அப்படியே கையெல்லாம் ரோஸ் கலராக ஆகிடும். அதனால் அம்மா இருக்கிறாங்களேம்மா நீ ட்ரை பண்ணுமா அப்படின்ட்டு கூட நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா தான் பிடிச்சாங்க. இப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ரவா லட்டு நம்ம வீட்டில் செய்கிறத ஸ்நாக்ஸை விட கடையில் போயிட்டு ஷவர்மா, அதுக்கப்புறம் ப்ரெட், அந்த எல்லாமே அந்த சீஸு அதெல்லாம் தான் அவங்களுக்கு பிடிக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்து பழகணும். சாப்பிடுவாங்க. இப்போ ஈவினிங் வந்ததும் வேன் விட்டுட்டு வந்ததும் ஷூ பேக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நேராக கிச்சனுக்கு தான் வருவாங்க. நம்ம வீட்டில் சாமி, ஏஞ்சல், பிளஸ்ஸி, ஷேரன் மதியமே 1 மணிக்கு வந்துடுவா. அவள் ஆல்ரெடி சாப்பிட்டா, நல்லா ஃபேனில் ஆற வச்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சுகர் மட்டும் ஒரு கப் கம்மியாகவே போட்டோம், எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை பார்த்து செய்யுங்கன்னு நான் சொல்லலை. அப்படி இருக்கும்போது பக்கத்தில் எங்கள் அம்மா வந்து எப்போ வந்தாலும் வீட்டு பின்னாடியெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. பப்பாயா மரம் இருந்தது, அங்கேருந்து ஒரு பப்பாயா அறுத்து ஷேரனுக்கு கொடுத்தாங்க. அவள் அதை சாப்பிட்டுருந்தா. அம்மா வந்து பாவம் கை ரொம்ப சூடு, ஆனால் வந்து அதை பொறுத்துக்குன்னு அவங்க செஞ்சாங்க. நானே சொன்னேன், சரி இல்லை நம்ம ஸ்பூனில் கலரிட்டு எதுனா கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கலாமா, நான் அதெல்லாம் வேணாம், இதெல்லாம் ஒரு சூடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மா உங்கள் அப்பா வந்திருந்தாங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாவீங்க? எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you to all. Pappu.